மதுரை மாநகராட்சியில் 150 கோடிக்கு மேல் வரி விதிப்பு இழப்பீடு முறைகேடு நடந்துள்ளதாக வருவாய் ஆய்வாளர்கள் மற்றும் சிலரை காவல்துறை அதிகாரிகள், மதுரையை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து விசாரணை நடத்தி உள்ளார்கள். திடீர் திருப்பமாக மதுரை மாநகராட்சியில் முன்னாள் பணியாற்றிய உதவி ஆணையர் சுரேஷ்குமார் அவர்கள் இன்று தூத்துக்குடி மாநகராட்சியில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மதுரை மாநகராட்சியில் உதவி ஆணையர் சுரேஷ்குமார் அவர்களிடம் நகராட்சி நிர்வாக இயக்குநரகத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸ் மீட்டிங் காணொலி காட்சி மூலம் வருவாய் சம்பந்தமாக கடந்த 3 ஆண்டுகள் யார் அந்த சார் காணொலி காட்சி மூலிமா நடத்தியது. வருவாய் சம்பந்தமாக மீட்டிங் நடத்துகிறாங்க. வருஷத்தில் மார்ச் மாதம்னா அந்த கணக்கெல்லாம் முடிக்கணும். எவ்வளோ வருவாய் வசூல் பண்ணீங்க, வசூல் குறைக்கப்பட்டுள்ளதா, இல்லை முறையாக வரி போடப்பட்டுள்ளதா, இல்லை இந்த கட்டிடங்கள் வந்து வரி குறைக்கப்பட்டிருந்தால் மீண்டும் வந்து வரியை வந்து உயர்த்தணும்னு பல முறை அதிகாரிகள், நகராட்சி நிர்வாக ஆணையரகத்தில் உள்ள உயர் அதிகாரிகள் மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அவருங்களை முக்கியமாக விசாரணை பண்ணணும். ஏன்னா இந்த வழக்கை வந்து மதுரை மாநகராட்சி நடந்த வழக்கை வந்து மூடி மறைக்க பார்க்குறாங்க. ஒரு உதவி ஆணையர் இவ்வளோ தவறு பண்ணுறாருன்னா அதுக்கு மேல் இருக்க அதிகாரிகள் என்ன செஞ்சாங்க, கடந்த 2-3 வருஷமாக என்ன செஞ்சாங்க? அப்போ வீடியோ கான்ஃபரன்ஸ் மீட்டிங் செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒரு தனிப்பட்ட சுரேஷ்குமார் இதை பண்ணியிருக்க மாட்டார். அவருக்கு பின்பலம் மூளை செலவை கொடுத்து இதை பண்ணு பார்த்துக்கலாம், இதுக்கு பின்னாடி இருந்த அதிகாரிகள் யார், உயர் அதிகாரிகள், அவங்கள முதல்ல விசாரணை பண்ணணும். அவங்க தைரியம் கொடுத்த பிறகு தான் இந்த ஆணையர்கள் இது போல் தவறை பண்ணுறாங்க. பாஸ்வேர்டை தவறுதலாக பயன்படுறது, வரியை குறைக்கப்படுறாங்க. இது முழுக்க முழுக்க இவருக்கு பின்னாடி, சுரேஷ்குமாருக்கு பின்னாடி யார் இருக்காங்க, அந்த உயர் அதிகாரிகளை விசாரணை பண்ணணும். நகராட்சி நிர்வாக ஆணையரத்தில் இருக்கிற ஒரு உயர் அதிகாரி வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் படிச்சிருக்காரு. அவர் வந்து படிக்கும் போதே அந்த துறையில் வந்து 2 IPS அதிகாரிங்க இவர் கூட படிச்சிருக்காங்க. அதை முழுக்க முழுக்க ஒரு சந்தேகம் வருது, இந்த IPS அதிகாரியை வைத்து இந்த ஊழலை மூடி மறைக்க பார்க்குறாங்களா? இதை முழுக்க முழுக்க தமிழக காவல்துறை டிஜிபி வந்து சிபிசிஐடி விசாரணை பண்ணணும். இந்த மதுரை மாநகராட்சி ஊழலை வந்து இழப்பீடு வந்து நடந்துள்ளது. இதை வந்து சிபிசிஐடி வந்து விசாரணை செஞ்சால் தான் முழு வந்து விவரம் உண்மை வந்து நாட்டு மக்களுக்கு தெரியும். இதே போல் பல சந்தேகங்கள் வருகிறது. சேலம் மாநகராட்சி எடுத்துக்கொண்டால் சேலம் மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அசுர வளர்ச்சி. இப்போ சேலம் மாநகராட்சியில் அந்த 4 அடி ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹோட்டல்கள், கல்யாண மண்டபம், இதெல்லாம் ஏகப்பட்ட பில்டிங், கிட்ட கிட்ட ஒரு 500 பில்டிங் கிட்ட வந்து ஹோட்டல்ஸுக்கெல்லாம் மாலெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் முறையாக வரி விதிப்பு செய்துள்ளார்களா? இது மட்டும் இல்லாமல் ஓசூர், தாம்பரம், திருச்சி பல நகராட்சியை ஆய்வு பண்ணணும். இதில் முறையாக இந்த கடந்த 2 வருஷத்தில் வரி வந்து வணிக வளாகங்கள்லாம் முறையாக வந்து வரி விதிப்பு செய்து உள்ளார்களான்னு ஆய்வு பண்ண வேண்டும். மதுசூதன் ரெட்டி அவர்கள் ஒரு உத்தரவு இட வேண்டும். தவறு செய்த அதிகாரிகள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.